ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்குமே வந்து எப்பயாவது ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் அப்பப்போ எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து யூடியூபுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஹால் யார் வந்து ஹெல்ப் பண்ணுறா, உங்கள் ஹஸ்பண்டா இல்லை உங்கள் பசங்க ஹெல்ப் பண்ணுறாங்களா அப்படிங்கிறலாம் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நான் கமெண்ட்லேயே பதில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து யூடியூபுக்கு வீடியோ நான் மட்டும் இல்லைங்க, யூடியூப் வச்சுருக்கேங்க எல்லார்கிட்டையுமே இதேமாரி ட்ரைபேடு ஒன்றா இருக்கும். இந்த ட்ரைபேடை வச்சு தாங்க வந்து நாங்கள் யூடியூபுக்கு வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுக்கிறது. நான் இந்த ட்ரைபேடு வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஹோல்டர் வந்து இல்லாமல் வந்துருச்சு. அதனால் நான் திருப்பி வந்து ரிட்டர்ன் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தேன். திருப்பி அவங்களே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதில் இப்போ வந்து இந்த ஹோல்டர் வந்து இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே அதை நீங்கள் அன்பாக்சிங் பண்ணும் போது கண்டிப்பாக வீடியோஸ் இல்லை ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதேமாரி ஏதாவது வந்து மிஸ் ஆனாலும் இல்லை டேமேஜ் இருந்தாலும் நீங்கள் அதை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இதை வந்து கேட்பாங்க. ஃபோட்டோஸ் ஏதாவது வந்து கேட்பாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஆனால் நான் வந்து அமேசானில் வாங்கும் போது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஓப்பனில் தான் இருந்தது. நான் வந்து டெலிவரி பண்ணவங்கள்ட்ட கேட்டிருந்தேன், இது ஏன் ஓப்பன்லேயே இருக்குதுன்ட்டு. இல்லை எனக்கு தெரியாது, அது ஓப்பனில் தான் வந்ததுன்னு வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு அப்போவே கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. என்னால் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஹோல்டர் இல்லை நான் நினச்ச மாரியே. அதனால் நான் உடனே வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஹோல்டர் இல்லைங்கிறதுனால அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பி ரிட்டர்ன் கொடுத்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டேன். வீடியோஸ், அதாவது யூடியூபுக்கு வீடியோஸ் எடுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ட்ரைபேட் வந்து வச்சுருப்பாங்க. நிறைய பேர் கொஞ்சம் ஹை குவாலிட்டியில் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ரிங் லைட்டு, மைக் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து வெறும் இந்த ட்ரைபேடை மட்டும் வச்சு தான் வந்து யூடியூப்க்கு வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். என்னோடய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கம்மியான விலையில தான் வந்து வாங்குவேன்.
நான் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணுறது இந்த ட்ரைபேடு மட்டும்தாங்க. இதுக்கு முன்னாடி பழசு வச்சுருந்தேன், அது உடஞ்சதுனால தான் இப்போ இது புதுசு வாங்கியிருக்கிறேன். அதையும் வச்சு இப்போ யூஸ் பண்ணிக்கலாம், ஷார்ட்டாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஹைட்டில் வேணும்னா இது இது வந்து யூஸ் ஆகும் எனக்கு. அதனால தான் நான் மெயினாக அது வாங்கினது. அதுவும் யூடியூப் சேலரி வந்ததுக்கப்புறம் அது நானே வாங்கணும் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். ஏதாவது உடஞ்சது இவ்வளோ நாள் வச்சு ஓட்டிகிட்டு தான் இருந்தேன். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்து அதை யூஸ் பண்ணலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் இப்போ என்ன நான் ஷார்ட்டாக காமிக்கிற மாரி இருந்தாலும் சரி, இல்லை ரெசிபிஸ் வீடியோஸ் எடுக்கிற மாரி இருந்தாலும் சரி, இந்த சைஸு வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். கவுண்டர் டாப்பில் இதை வச்சு இதில் ஃபோனை செட் பண்ணி விட்டுடுவேன். அப்பப்போ ப்ளே அண்ட் பாஸ் பண்ணி விட்டுட்டே இருப்பேன் ரெசிபிஸ் பண்ணும் போது. யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கும்போது சில மிஸ்டேக்கும் வந்து நடக்குங்க. ஒரு சமயம் வந்து சாஞ்சிரும், அது வெயிட்டு தாங்காமல் சாஞ்சிரும், நான் சரியாக செட் பண்ணாமல் இருந்திருப்பேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமயம் வந்து நான் வீடியோ ஆன் பண்ணியிருக்கிறேங்கிற ஞாபகத்துலேயே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருப்பேன். நான் வந்து அதை ஆன் பண்ணியிருக்க மாட்டேன். சில சமயம் வந்து நான் ப்ளே பண்ணி விட்ருப்பேன், ஆனால் வந்து நான் வந்து அதை ஸ்டாப் பண்ண மறந்துருப்பேன். ரொம்ப லென்த்தியாக போயிட்டே இருக்கும், அது மட்டும் ஓடிட்டே இருந்திருக்கும். அப்புறம் ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் பத்தாது. அப்புறம் வந்து வீடியோஸ் எடுக்கிறது பாதியிலே நிற்குங்க. அப்புறம் நான் ஃபோனில் இருக்கிறதெல்லாம் லேப்டாப்பில் காப் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அப்புறம் வீடியோஸ் அதுக்காக வேலை எல்லாமே பாதியில் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு திருப்பி வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். இதுமாரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும்.
இது ஸ்லீப்பிங்லேயும் வச்சு எடுக்கலாம், ஸ்டாண்டிங்லேயும் வச்சு எடுக்கலாம். அதாவது ஸ்லீப்பிங்கில் வச்சு லாங் வீடியோக்கு வந்து எடுக்கிறது, ஷார்ட்ஸ் வீடியோக்கு எல்லாமே வந்து ஸ்டாண்டிங்கில், அதாவது ஃபோன் வந்து ஸ்டாண்டிங்கில் வச்சு எடுக்கணும்.
இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து ஸ்லீப்பிங்கில் வச்சுருக்கேன். இது நான் ரெசிபிஸ் எடுக்கிற மாதிரி இந்த க்ளோஸ்அப்பில் ஏதாவது வீடியோஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் இதேமாதிரி கொஞ்சம் ஸ்லாண்டிங்கில் வச்சு நான் வந்து கொஞ்சம் க்ளோஸ்அப் வச்சு எடுத்துப்பேன். இது நம்ம நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் ஒரு நாலு லெவல் வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இருக்குது. இதுதான் வந்து ஸ்டார்டிங். இது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து லாக் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதை லாக் பண்ணிட்டோம்னா அது திருப்பி வந்து மூவ் ஆகாது. யூடியூப்னு சொல்லிவிட்டு நான் பெருசாக எதுவும் செலவு பண்ணது கிடையாதுங்க இந்த ட்ரைபேடை தவிர.
யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி வந்து த்ரீ இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. இது வரைக்கும் இதோட மூணாவது ட்ரைபேடை வந்து நான் வாங்குகிறேன். இதுதான் ஸ்டார்டிங் வந்து ஹைட்டு. இது இது வந்து இந்த கீழே ஒரு மூணு லாக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் அடுத்தடுத்த ஹைட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குள்ள லாக். அதுவும் ஒவ்வொரு ஹைட்டும் நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழைய ட்ரைபேடு. அது அந்த பழைய ட்ரைபேடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹைட்டு வந்து அதாவது என்ன காமிக்கிற அளவுக்கு வந்து ஹைட் வந்து வரலை. இன்னும் கொஞ்சம் லாங்காக வச்சோம்னா நான் வந்து தெரிவேன். அப்படி இல்லைன்னா ஒரு டேபிளில் வந்து இதுமாரி ஷார்ட்டாக வச்சுட்டு கூட நான் என்ன தெரிகிற மாதிரி கூட நான் வீடியோ எடுக்கலாம். நான் இப்போதைக்கு அது மாதிரி பண்ணலை. நான் ஒவ்வொரு தடையும் வந்து நான் விலாகுக்கு வந்து வீடியோ ஷூட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன காமிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வந்து அந்த ட்ரைபேடோட ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா ரெசிபிஸ் காமிக்கிற மாதிரி இருந்தேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒரு ட்ரைபேடை தான் வச்சுருக்கிறேங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. மாற்றி மாற்றி அதை நான் ஃபோனை எடுத்துகிட்டு அதை ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு திருப்பி ஃபோனை செட் பண்ணிவிட்டு அது மாதிரி பண்ணுவேன். ஃபோன் அதிலே வச்சு பண்ணும்போது சில சமயம் ஃபோன் கீழே விழுந்துருது, அப்புறம் டிஸ்பிளே போயிடுது, அப்புறம் அதுக்கு தனியாக செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
இதுமாரி விலாக் எடுக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் அந்த கஷ்டம் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஒரு ட்ரைபேடு மட்டும் வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் அதுக்காகவே ரெண்டு ட்ரைபேடெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. கூடவே ரிங் லைட்டும் வந்து வச்சுருப்பாங்க, நல்லா பிரைட்னஸ் வந்து தெரியணுங்கிறதுக்காக. ஒருவேளை நான் இந்த ரிங் லைட்லாம் வந்து செட் பண்ணி அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்தேன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரைட்டாக வந்து தெரியுமோ என்னமோ தெரியல. அதனால் கூட எனக்கு வியூஸ் வராமல் வந்து இருக்கலாம்னு கூட சில சமயம் வந்து யோசிச்சிருக்கேன். அது இனிமேல் எனக்கு அது வாங்கணுன்னே வந்து தோணலை. அதுமாரி நான் மைக்கும் வாங்குறதில்ல. மைக் வந்து எனக்கு அவசியப்படலை. ஏன்னா இப்போ டேரெக்டாக வீடியோவில் பேசிகிட்டே எடுக்கிறவங்களுக்கு தான் மைக் வந்து அவசியம். ஏன்னா டேரெக்டாக வீடியோவில் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா கிளியராக அந்த வாய்ஸ் வந்து சரியான முறையில் கேட்காது, ரொம்ப லோவாக கேட்கும். அவங்களுக்கு தான் மைக் யூஸ் ஆகும். நான் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கடைசியாக தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுங்கிறனால எனக்கு மைக் அந்தளவுக்கு யூஸ் ஆகலை, யூஸ் ஆகாது. அதனால் நான் மைக் வாங்கலை. ஆனால் எனக்கும் ரொம்ப நாள் ஆசைங்க, டேரெக்டாக வீடியோலேயே வந்து நம்மளே வந்து பேசி போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து வீட்டில் டிவி ஓடிட்டுருக்கும், பசங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. டிவி ஓடும்போது எதனா பாட்டு ஓடுச்சுன்னா அதில் வந்து காப்பிரைட் கிளைம் வந்து வரும். அதெல்லாம் யோசித்து பார்த்து தான் நான் வீடியோ எடுக்கும் போது நான் வாய்ஸ் கொடுக்கறது கிடையாது. இன்னொரு மெயினான விஷயம், டேரெக்டாக வீடியோவில் வந்து பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்குது. அது எனக்கு வரவும் வரல. அதனால தான் நான் டேரெக்டாக பேசி வீடியோ எடுக்கலை. இப்போ புதுசு வாங்கின ட்ரைபேட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹைட்டில் ஷோல்டர் வரைக்கும் வந்து வரும். பழசும் வந்து அப்படி தாங்க அந்த சைஸில் தான் வந்து இருந்தது. அதில் வந்து ஒரு ஹைட்டை வந்து வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அந்த இடத்துல தான் வந்து உடஞ்சி போச்சு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து கம்பியும் வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாரி தான் உடஞ்சி இருக்குதுங்க. அப்பப்போ இது வந்து ஃபெவிக்விக் வச்சும் ஒட்டி பார்த்துட்டேன். அது ஒரு ரெண்டு நாளைக்கு நிற்கிது, அதுக்கப்புறம் திருப்பி வந்து எடுத்துக்குது, ஃபோன் கீழே விழுந்துடுது, அப்படியே ட்ரைபேட் அப்படியே சாஞ்சிருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதனால தாங்க புதுசு ட்ரைபேட் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் வாங்கியாச்சு. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் எப்படி அந்த என்னோடய வீடியோ யூடியூப்க்கு வந்து வீடியோஸ் எடுக்கிறேன், எப்படிலாம் வந்து பண்ணுறேங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ புது ட்ரைபேடில் சென்டரில் ஒரு கம்பி வரும் பார்த்திங்களா, இதில் வந்து அதுவும் இருந்தது. அதுவும் வந்து இல்லை இப்போதைக்கு, அது லூஸ் ஆகிடுச்சு. அதில் ஏதோ ஒரு நெட்டு மிஸ் ஆகிடுச்சு. அதனால் அதுவும் போட முடியல. அது போட முடியலங்கிறனால ஒரு கிரிப்னஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது. மேலே ஃபோன் வச்சோம்னா ஃபோன் வந்து அடிக்கடி அந்த ட்ரைபேடை வந்து வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சிருது. அந்த ட்ரைபேடை வந்து உடஞ்சதுலேருந்து நான் சரியாக வந்து க்ளீன் பண்ணுறது கவனிக்கிறதே கிடையாதுங்க. அதான் ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப டர்ட்டியாக தான் இருக்குது. பெயிண்டிங் பண்ணும்போது லைட்டாக அந்த பெயிண்டிங்லாம் அதில் பட்டுடுச்சு வீடியோஸ் எடுக்கும்போது. அப்போ இந்த புது ட்ரைபேட் அளவு ஹைட் வந்து பழசும் கொண்டு வரலாங்க. அது உடஞ்சதுனால தான் இப்போ இந்த ஹைட்டில் இருக்குது. இந்த ஹைட்டில் வச்சு தாங்க நான் வீடியோஸ் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். யூடியூப்க்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுக்கிறதுலேருந்து அது வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது எல்லா வேலையும் மொத்தமாக நான் மட்டும்தாங்க வந்து பார்க்குறேன். பசங்களாம் அவங்களெல்லாம் வீடியோ எடுக்க சொன்னால் வந்து கொஞ்சம் பிகு பண்ணிப்பாங்க, அது நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். அதுக்கு நாமளே எடுத்துகிட்டு போயிடலாமே அப்படிங்கிறனால தான் நானே தான் எடுத்துக்கிறது. ஒரு ஆளாக நானாக தான் வந்து பார்க்குறது. ஒன்றுக்கு ரெண்டு ட்ரைபேடு வந்துருச்சு. இனிமேல் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸி தான். ஒரு ட்ரைபேடு மட்டும் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோவாக இருந்தாலும் ஷார்ட் வீடியோவாக இருந்தாலும் நான் வீடியோஸ் எடுத்துகிட்டே இருக்கணும். ஒரே குழப்பமாக இருக்குங்க அது தனித்தனியாக பிரித்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு. இப்போ அந்த பிரச்சனை இல்லை. ரெண்டு ட்ரைபேடு ரெண்டு ஃபோன் இருக்கிறதுனால லாங் வீடியோவுக்கு தனியாக ஷார்ட்ஸுக்கு தனியான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். நான் இப்படி தாங்க என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வீடியோஸ் வந்து எடுக்கிறேன். எனக்கு இந்த ட்ரைபேடு தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.